பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்காதுன்னு சொல்ல சொல்வாங்க. நான் சொல்றேன்ல, கூட்டணி வைக்கிறதுல அவனை ஓடிப்பேன். இங்க பார், அவன் ஒரு முட்டு முட்டுறான், நான் மூணு முட்டு முட்டு தள்ளுவேன். நீ எந்தெந்த வழியில எந்தெந்த வழியில நுழையணும்னு நினைக்கிறியோ அந்த சந்து வந்து ஓட்ட அவ்வளவு அடப்ப. அவன் பெரிய. நீ என்ன செஞ்சாலும் எதிர் புரட்சி செய்வேன். யார் கற்பித்தது? அண்ணல் அம்பேத்கர். பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாதுட்டான். இந்த வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சான், அவனுக்காக தான் ஆரம்பிச்சேன். நான் வர்றதுக்கு முன்னாடி ஓம் காளி ஜெய் காளினா, இப்ப வேல்வேல் வெற்றி வேலுங்கிறான். எப்படி இருக்கு? அங்க வீர சிவாஜி பண்ணாங்க. மராட்டிய மன்னனுக்கு மானத்தமிழ் மன்னன் என்னடா வேலை என்ன? அப்ப எங்க பாட்டன் தீரன் சின்னமலை பூலித்தேவை எங்க அப்பத்தா வேலை நாச்சியார் மருது வண்டியெல்லாம் ஒட்டடை குச்சியா வச்சு விளையாண்டுட்டு இருந்தான்டா. அவன் கையில வாழு வேலை இல்லை, அவனுக்கு இருந்தது வீரம் விளையாடணும்னா மறுபடியும் ரோசம் வந்து அப்புறம் திருப்பூர்ல போயிட்டு இருக்க மருது வண்டி பூலித்தேவெல்லாம் இருக்கான். இப்ப அவனையே நான் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அவனுக்கே. புரியுதுன்னு நினைக்கிறேன். பல வேலைகளை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு ராஜா, பல வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கு. நீ பிள்ளையார தூக்கிட்டு வா, நான் முருகனை தூக்கிட்டு வரேன். நீ கொலக்கொட்டையோட வா, நான் வேலையோட வரேன். திமுகவை நம்பி அதிமுகவை நம்பி இடதுசாரிகளை நம்பி நான் பிஜேபியை வீழ்த்திடுவேன்னு சொல்ல, என்னை நம்பி தான் நான் சொல்றேன். அவன் நிப்பாங்க, இவன் நிப்பாங்க. இவனை நம்பாத. ரெண்டாயிரத்தி பத்து.